எஸ்விஜி பள்ளி மாணவ மாணவிகளிடையே பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்நிகழ்வு நடைபெற்றது கோவை மேட்டுப்பாளையம் சாலை காரமடை பகுதியில் அமைந்துள்ள எஸ்விஜி மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளியில் இன்ட்ராக்ட் கிளப் காரமடை ரோட்டரி சங்கம் மற்றும் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கி இணைந்து நடத்திய இரத்த தான முகமானது பள்ளி மாணவ மாணவிகளிடையே இரத்த தான பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் எஸ்விஜி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது இம்முகாமுக்கு பள்ளி தாளர் டாக்டர் பழனிசாமி தலைமை தாங்கினார் இன்ட்ராக்ட் கிளப் தலைவர் பயல் வரவேற்று பேசினார் பாரமடை ரோட்டரி சங்க தலைவர் குமரன் நடராஜன் செயலாளர் செந்தில்குமார் பொருளாளர் தீபக் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் ரோட்டரி கிளப் ரத்த தான மாவட்ட தலைவர் கமலா பாஸ்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார் முகாமில் ரோட்டரி சங்கம் மண்டல ஒருங்கிணைப்பாளர் சிவீஷ்குமார் மாவட்ட பொறுப்பாளர் வண்ணன் உதவி ஆளுநர் விஜய் பிரபு முன்னாள் பொருளாளர் தினகரன் பள்ளி முதல்வர் சசிகலா நிர்வாக அரங்காவலர் லோகமுருகன் பொருளாளர் ராஜேந்திரன் பொருளாளர் ரத்னசாமி அரங்காவலர்கள் ராஜேந்திரன் வேலுச்சாமி தாரகேஸ்வரி உட்பட பலர் வாழ்த்தி பேசினார்கள் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை ரத்த வங்கி மருத்துவ அலுவலர் டாக்டர் ராம் தீபிகா தலைமையிலான மருத்துவ குழுவினர் ரத்த தானம் செய்யப்பெற்றனர் முகாமில் பள்ளி மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு ரத்த தானம் செய்தனர் முடிவில் கிளப் செயலாளர் சம்யுக்தா பொருளாளர் லெட்சிசா ஆகியோர் நன்றி கூறினார்கள் ரோட்டரி மாவட்டம் சார்பாக எஸ்விஜிவி நடந்துட்டு இருக்கக்கூடிய ரோட்டரி காரம்படை சங்கத்தின் சார்பாக நடக்கக்கூடிய இந்த பிளட் கேம்ப் வந்து பாத்தீங்கன்னா பெருவாரியான பெற்றோர்கள் சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க என்சிசியும் ஜாயின் பண்ணிருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுல பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பயணிக்கக்கூடிய பயனர்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல விபத்துல சித்திக்கிட்டாங்க அப்படிங்கும் போது அவங்களுக்கு கூட அட்டண்டர் இருக்க மாட்டாங்க அப்ப அரசு தலைமை தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது அங்க இருக்கக்கூடிய பிளட் பேங்க்ல இருக்கக்கூடிய பிளட் தான் வந்து இவங்க உயிரை எல்லாம் பயணிகளுடைய உயிரை காப்பாத்துது சிகிச்சை பிரிவுல இருக்கக்கூடிய மற்ற நோயாளிகளுக்கும் ரத்த வங்கியில் இருக்கக்கூடிய ரத்தம் வந்து பேருதவியா இருந்து அவங்க உயிரை காப்பாத்துறதுக்கு உதவுது இந்த உன்னதான விஷயத்த வந்து பிளட் கேம்ப் நடத்தினாதான் இதை செய்ய முடியும் ஆகவே வந்து இந்த மாதிரி எஸ்விஜிவி ஸ்கூல்ல இன்னைக்கு நடக்கிற மாதிரி பிளட் கேம்ப் வந்து நடந்து ஒரு நூறு யூனிட் இரநூறு யூனிட்டுன்னு வந்து எடுத்து கொண்டு போய் வந்து நம்ம ரத்த வங்கிகளை தான் வந்து பல உயிர்களை காப்பாத்திட்டு வர்றோம் ஆகவே இருக்கக்கூடிய ரோட்டரி சங்கங்களாகட்டும் இன்னொரு அமைப்புகளாகட்டும் இது போன்ற ரத்தத்தை ரத்த தானத்தை முகாம்களை நடத்தி ரத்தம் சேமித்து வைக்குமாறு சேமித்து வைக்க நிறைய உயிரை வந்து ஆக்சிடென்ட்ல இருந்து நம்ம வந்து காப்பாத்திடலாம் ஆகவே இது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் திட்டமிடணும் ரத்தத்தை வந்து நாம பிளட் பேங்க்ல சேமிக்கணும் நிறைய உயிரை காப்பாற்றணும் ஆகவே இது சார்ந்த நடவடிக்கைகளை நம்ம தொடர்ச்சியா ஈடுபடணும்னு வேண்டிக்கிட்டு துறையை முடித்துக் கொள்கிறேன் நான் மேற்கொள்ள அரசு மருத்துவமனை ரத்த வங்கி மருத்துவராக பணியாற்றி வருகிறேன் தீபிகா ரத்தத்தின் அவசியத்தை குறித்து ஒரு நான் விழிப்புணர்வு ஆற்றுகிறேன் ரத்தம் கொடையாளர்கள் இல்லாம ரத்த வங்கிகளில ரத்தம் வந்து நம்மளால சேகரிக்க முடியாது ரத்தத்தை வந்து உருவாக்க முடியாது அதை வந்து நீங்க கொடுக்கறதன் மூலமாதான் அது பயன்பாட்டுக்கு நாங்க கொடுக்க முடியும் இப்போ வருஷம் வருஷம் மேட்டுப்பாளைய அரசு மருத்துவமனையில் ரத்தத்தின் தேவை பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரம் யூனிட் தேவையா இருக்குது ஆனா இப்ப வர வர ஒரு மூவாயிரம் யூனிட் கொடுத்தா கூட அது பத்தாம போதுமான அளவுல இது இல்ல அது தேவையை தேவையை பார்க்கும் போது நீங்க கொடுக்குற ரத்தம் வந்து எங்களுக்கு அது பத்தலை சோ இனி வந்து ரத்த கொடையாளர்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்தவங்களும் நிறைய நாள் இப்ப வந்து கொடுக்காம இருப்பீங்க சோ இனி வந்து வருகிற காலநிலையில ரத்தம் தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்க மறுபடியும் நீங்க அவங்க வந்து கொடுங்க உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு வருஷத்துக்கு ஆஹ் இல்ல அவங்க வாழ்நாள்ல ஐம்பது ஐம்பது யூனிட்டுக்கு மேல ரத்தம் கொடுத்தவங்களுக்கு மினிஸ்டர் அவார்டு அவங்க வந்து இப்போ வருஷம் வருஷம் கொடுத்து வர்றாங்க ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் இதுவரை நீங்க வந்து ஒரு முப்பது தடவை இல்லை நாற்பது தடவை இல்லை தடவை கொடுத்துருக்கலாம் ஐம்பது தடவைக்கு மேல நீங்க கொடுக்கும்போது உங்களை வந்து தமிழ்நாடு அரசு கௌரவப்படுத்துறாங்க ஒவ்வொரு ஸ்மூஸும் இதை ஒரு உதாரணமா எடுத்து நீங்களும் வந்து ரத்த தானம் மட்டாம ஆர்கனைஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களை கேட்டுக்கொள்ள